வணக்கம் சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, நீங்கள் பார்க்கும் வீடியோ சுக்கிர ஓரை மற்றும் அதற்கான பரிகாரங்கள். சுக்கிர கிரகம் என்பது தெய்வீக செல்வத்தையும் கலைப்பாடல்களையும் காதலையும் வெற்றியையும் தரும் உயர்சக்தி வாய்ந்த கிரகம். ஆனால் சிலர் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிப்பில் இருந்தால் இவைகள் இழப்பாகும். சுக்கிர ஓரை என்ன? சுக்கிர ஓரை என்பது தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் சுக்கிரனின் சக்தி மிகுந்து நிறைந்திருக்கும் நேரம். இந்த ஓரையில் பரிகாரம் செய்தால் கடன் பிரச்சனைகள் விலகும், திருமண தடை நீங்கும், தொழிலில் வளர்ச்சி வரும், செல்வம் நிலை பெறும், கோடீஸ்வர யோகம் உருவாகும். சுக்கிர ஓரையின் நேரம் எப்படி அறியலாம்? சுக்கிர ஓரை தினமும் மாறும். இது வாரத்தின் ஏதாவது ஒரு நாளில், குறிப்பாக வெள்ளிக்கிழமை அதிக சக்தி வாய்ந்தது. மனையில் உள்ள பஞ்சாங்கம் அல்லது சுக்கிர ஓரை கால கணிப்பு ஆப்புகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். சுக்கிர ஓரையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். ஒன்று, வெள்ளை மலர்களால் விநாயகர் அல்லது மகாலட்சுமி பூஜை செய்யவும். இரண்டாம், சுக்கிர பீஜ மந்திரம் ஜபிக்கவும். ஓம் உக்ராய நமஹா, இதை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். மூன்றாம், வெள்ளை நிற ஆடைகள் அணியவும். நான்காவது, ஊனில் தயிர், பால் போன்ற வெள்ளை உணவுகள் சேர்க்கவும். ஐந்தாவது, ஏழை மக்களுக்கு வெள்ளை வகை உணவுகள், பணம், ஆடைகள் தானம் செய்யவும். அனுபவம் மற்றும் நம்பிக்கையின் வலிமை. பலர் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து தங்களது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை காண்கிறார்கள். சுக்கிரன் உங்களை செல்வவானாக மாற்றும் சக்தியுள்ள கிரகம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் கோடீஸ்வர யோகம் நேரடியாக வருகை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி ஆன்மீக வீடியோக்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Cosmic Infinity Tamil three sixty nine YouTube சேனலுக்கு நன்றி. உங்களின் ஆன்மீக வாழ்வில் ஒளியும் செல்வமும் நிரம்ப வாழ்த்துகள்.